ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. ஒரு வயல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வயல்ல வந்து நம்ம வந்து விதைகளை தூவுறோம், நெல்லை தூவுறோம். தூவி அது வந்து அழகா வளர்ந்து வருது. ஒரு நெல் கூட்டம். ஓகே, ஒரு அருமையான செழிப்பான ஒரு நெல் கூட்டம். இப்போ அதுல உரம் போடுறது முக்கியமா இல்ல அதுல இருக்கக்கூடிய களைகளை எடுக்கிறது முக்கியமா? தெரியுமா உங்களுக்கு? விவசாயம் பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். உரம் போடுவதை விட அதுல உள்ள களைகளை நீக்குவதே ரொம்ப முக்கியம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த களை செடிகள் இருக்குல்ல, அந்த களை செடிகள் வந்து இருக்கக்கூடிய எல்லா பயிர்களையும் சேதத்தையும் அதுக்கான டேமேஜையும் உருவாக்கும். இந்த பயிர்களுக்கு அதிகமான விளைவுகளை ஏற்படுத்துறது இந்த களை செடிகள் தான். நம்ம உரம் போடாட்டா கூட இதை ஒரு மாதிரி அப்படியே வந்துடும். உரம் போட்டால் நல்லா தழைச்சு வரும், உரம் போடாட்டா ஒரு நார்மலாக வந்துடும். ஆனா களைகள் இந்த உரம் கொடுக்கறதை விட களைகள் ரொம்ப மோசமானது. எதுக்குடா இப்ப இதை பத்தி பேசுறேன் அப்படின்னா, நாம ஒரு வளமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குறோம் அப்படின்னா, இப்ப யாருக்கு சொல்ல வரேங்கிறத முதல்ல சொல்லிடுவோம். கதையை முதல்ல சொல்லிட்டேன், யாருக்கு சொல்ல வரேன்னு சொல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அப்படின்னு வச்சுக்கோமா, அரசியல்வாதிகள் அவங்களுக்கு தான். ஏன்னா அவங்க தான் இந்த சமூகத்தை கட்டமைக்கிறதுக்கான முதல் வேலையை செய்யறவங்க. ஓகே, இப்போ இன்னைக்கு டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, அப்புறம் வந்து டிவிகே, என்டிகே, பிஎம்கே, அப்புறம் வேற என்ன இருக்கு, திருமாவளவன் கட்சி, அது என்னது மறந்து போச்சு, அது ஒரு கட்சி. இப்படி நிறைய கட்சிகள் இருக்குது. இவங்க எல்லாருமே எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா, இந்த நம்ம ஒரு வயல்வெளியை வளமான ஒரு வயலை உருவாக்குறோம்னா அது மாதிரி ஒரு வளமான ஒரு ஒரு சமூகத்தை உருவாக்குறதுக்கு தான். Okay, right. இந்த இன்னைக்கு நான் வைக்கிறது வந்து யாரையுமே குறை சொல்ல போறது இல்லை, எல்லார்ட்டையுமே வேண்டுகோளா தான் கிடைக்கிறது. எல்லா கட்சி தலைவர்கள், சிறு கட்சியிலிருந்து பெருங்கட்சி வரை இருக்கக்கூடிய எல்லா அரசியல் பிரமுகர்கள்ட்டையும், அதுலயுமே சிறிய, அதாவது ஒரு ஒரு கட்சியின் சிறிய பொறுப்புல இருந்து பெரிய பொறுப்புல இருந்து சிறிய பொறுப்பு இருக்கக்கூடிய எல்லார்ட்டையும் கேட்டுக்கிற ஒரு வேண்டுகோள். ஓகே, இது என்ன அப்படின்னா, இந்த வயல் மாதிரி ஒரு வளமான செழிப்பான ஒரு சமூகத்தை உருவாக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அதுல நாம உரமிடுவதை விட, அதாவது கொடுக்கிற ஹெல்ப்பு, இந்த இந்த நிறைய விஷயங்கள் செய்யறதை விட இருக்கக்கூடிய களைகளை நீக்குவதே ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு சமூகத்துல களைகள் நிறைய பெருகிக்கிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா அரசியல் இதுவும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, மற்றவங்க எல்லாருமே வந்து உரம் போடுவதிலேயே தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர களை பிடுங்கிறதுல முக்கியத்துவம் கொடுக்குறாங்களான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லுவேன். என்னடா களை களைன்னு சொல்லிட்டு இருக்க, புரிய மாதிரி சொல்லி தொலையேண்டா அப்படின்னா, களைங்கிறது என்னன்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம சமூகத்துக்குள்ள ஊடுருவி இருக்கக்கூடிய போதை, மோசமான விஷயங்கள், நம்ம இளைஞர்களை கெடுக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்தையும் டிசிப்ளினரி விஷயங்கள், இது எல்லாத்தையும் தான் நான் வந்து கலைன்னு சொல்றேன். ஓகே, இன்னைக்கு உள்ள பசங்க நிறைய பேர் கஞ்சா அடிச்சுட்டு திரியிறான், நிறைய பேர் பொறுப்பே இல்லாம படிப்பு மேல இன்ட்ரெஸ்டே இல்லாம ரவுடிசமா திரியிறான், பண்பே இல்லாம திரியிறான். ஓகே, மோசமான விஷயங்கள், செக்ஸுவலான விஷயங்கள், பெண்களை கூட சுத்துறது, இதை நோக்கியே திரியிறான். கஞ்சா, அபினு, தண்ணி அடிக்கிறதுல இருந்து எல்லாமே வந்துருச்சு. தம் அடிக்கிறது முந்தைய காலத்தை விட இப்ப பெருகிருக்கான்னு கேட்டா அதிகமா பெருகிருக்கு, அட்வான்ஸா பெருகிருக்கு. ஸோ கலை அதிகமாயிருக்கா அப்படின்னா அதிகமாயிருக்கு. நான் இதை தான் கலைன்னு நினைக்கிறேன். சமுதாயத்துல நாம வந்து மற்ற கலைகளை விட எனக்கு இந்த கலைகள் வந்து ரொம்ப ஆபத்தானதா தெரியுது, ரொம்ப ரொம்ப ஆபத்தான. ஏன்னா அந்த போதைகளும் இந்த விஷயங்கள் வந்து நம்ம சமுதாய இளைஞர்களை சிந்திக்க வைக்குமான்னு கேட்டா கிடையவே கிடையாது. அவங்களுடைய சிந்தனையை அழிச்சிடும். ஏற்கனவே சிந்திக்கிறத கம்மி பண்ணிட்டான். இந்த மாதிரி சமூக பசங்க அதிகமாக அதிகமாக இது என்ன செய்யும்? அதான் நான் சொல்லேன், களை வந்து இருக்கிற நல்ல செடிகளையும் கெடுத்துரும், நாசமாக்கிரும். அதுக்கு வர வேண்டிய சத்துக்களையும் இது உரியறதுனால அந்த இது வந்து கெட்டு போயிடும். இது படுறதுனால இதனுடைய இதனால அது நாசமாயிரும். நல்லா தெரியும், விவசாயம் பண்றவங்களுக்கு தெரியும், களை பயிர்களை எவ்வளவுத்துக்கு நாசம் பண்ணும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ களையை எடுக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி களைகள் வந்து இருக்கிற நல்ல பசங்களையும் கெடுத்து சமூகம் இன்னும் மோசமாகிறதுக்கான விஷயத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்குது. ஆனா நாம இதுல இதுல நாங்க என்னடா பண்றதுக்கு அப்படின்னா, என்னைய பொறுத்தவரை இப்போ சிம்பிளா சீமான் அவர்களை எடுத்துக்கோங்க, டிவிக்கே எடுத்துக்கோங்க, புது கட்சிகள்ல அவங்கள்ட்ட இருந்தே வருவோமே. நீங்க வந்து உரம் கொடுக்கறதுல நிறைய ஹெல்ப் பண்றதுல, அங்கங்கே போய் ஓடி ஓடி செய்யறதுல நிறைய நிறைய முன்ன முனைப்பு எடுக்கிறீங்க, அது வந்து தெரியுது. நிறைய நிறைய விஷயங்கள் நல்லா மோட்டிவேஷனான விஷயங்கள் பேசுறீங்க, தெரியுது. நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம் சொல்றீங்க, எல்லாம் ஓகே தான். ஒரு கட்டமைப்பான விஷயங்களை உருவாக்குறீங்க, நிறைய திட்டங்களை உருவாக்குறீங்க, ஓகே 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 எல்லாம் ஓகே. ஆனா இது எல்லாமே என்ன உரம், இது எல்லாமே உரமா தான் இருக்குது. களை பிடுங்குற வேலையை நம்ம பண்றோமா அப்படின்னு கேட்டா கிடையாது. களை பிடுங்கிறதுக்கு நீங்க இப்ப இறங்கி எல்லாரையும் பிடிங்க அப்படின்னு நான் சொல்லல. ஆனா உங்கள இருக்கக்கூடிய, அதான் நான் முதலே சொன்னேன், ஒவ்வொரு கட்சியிலும் இருக்க பெரிய அதிக பெரிய ஆட்கள்ல இருந்து சிறிய பதவி இருக்கக்கூடியவங்க வரைக்கும் இதை கேளுங்க, இதுக்கு செவி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா உங்க உங்க ஏரியால நடக்கும், எல்லா இடத்துலயும் நடக்குது. அதுக்கு நீங்க ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன், ஏன்னா போலீஸ்காரங்க இதை பார்க்காம இருக்காங்களான்னு கேட்டா கிடையாது. போலீஸ்கார சகோதரர்கள் எல்லாமே பாக்குறாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச போலீஸ்காரர்களை நான் யாரையுமே குறை சொல்லவே மாட்டேன். எல்லாருமே நல்ல நல்ல வேலை பார்க்குறாங்க. அவங்க இன்னும் அதிகமாக தான் வேலை பார்க்குறாங்க. ஓகே, ஸோ அவங்க வேலை பார்க்குறாங்களான்னா ஓகே, அவங்களுக்கு நாம இன்னும் இந்த களை பிடுங்கிறதுக்கு அவங்க தான் அந்த களை பிடுங்குற வேலையை கரெக்டா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்ட், களை பிடுங்குற வேலையை பார்க்குறவங்க அவங்க தான். அவங்களுக்கு நாம சப்போர்ட் பண்ணி இன்னும் இருக்கக்கூடிய களைகளை முற்றிலுமா அழிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இதுல கேட்டுக்கிறது.
ஏன்னா அவங்களால எல்லா களைகளையும் அழிக்க முடியுமான்னு கேட்டா களை அந்த அளவுக்கு பரவி கிடக்குது. அந்த அளவுக்கு பசங்க ஒளிச்சு ஒளிச்சு அங்கங்கே கஞ்சா அடிக்கிறான், அங்கங்கே கஞ்சா கைமாறுது, அங்கங்கே அப்படின்னு அது இது என்னெல்லாமோ போயிட்டு இருக்குது. சின்ன சின்ன பசங்க அங்கங்கே தண்ணி வாங்கி அடிக்கிறானுங்க. இது எல்லாமே வந்து ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் நடக்கும். ஒரு இப்போ ஒரு சின்ன ஒரு ஊருக்குள்ள வந்து ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையன், பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் தண்ணி அடிக்கிறான், தண்ணி அடிச்சுட்டு ஒளிச்சு கிடக்குறான் அப்படின்னா அந்த ஊர்ல உள்ளவனுக்கு தான் தெரியும். இது போலீஸ்காரங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஸோ இதை வந்து இன்டிமேட் பண்றதும், இதை வீட்டுல போய் சொல்றதும், இதை வந்து ஒரு ஒரு போலீஸ் அதிகாரிகள் இந்த மாதிரி நடக்கும், இந்த இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்றதும் வந்து களைப்பிடுங்கிறதுக்கான ஒரு வழி. இதை வந்து சாதாரண ஒரு மனுஷன் வந்து செய்ய முடியுமான்னா கொஞ்சம் கஷ்டம். ஆனா இதே இது கட்சி ரீதியா உள்ளவங்க செய்யும் போது அது அவங்களுக்கும் பேரை கொடுக்குது, நல்ல விஷயங்களையும் செய்யற அவங்களுக்கு பேரையும் கொடுக்குது, கெட்ட களையை பிடுங்கிறதுக்கு வழியும் வகுக்குது. அதனாலதான் இதை வந்து நான் கட்சி இதை சாதாரண மனுஷன் போய் நீ செய்ய அப்படின்னா அவனுக்கு இதனால பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. நம்ம நிதர்சனத்தை பேசணும், கரெக்ட் தானே? இப்ப சாதாரண ஒரு மனுஷன் போய் ஒருத்தன் கஞ்சா அடிச்சிட்டு இருக்கான், இது பண்ணிட்டு இருக்கான்னு போய் சொல்லிட்டான் அப்படின்னா அவன் வந்து போலீஸ்ட போய் கேட்க, போலீஸ்ட எப்படியோ கசியுது, இவன் தான் சொல்லிட்டான் அப்படின்னு கசியுதுன்னு வச்சுக்கோங்களேன், இவன் மேல வெஞ்சன்ஸ் வைப்பான், அதனால இவனுக்கு பாதிப்பு ஏற்படும். இவன் சாதாரண மனிதனா இருக்கும்போது அவன் இவனை அட்டாக் பண்றதுக்கோ இவனை கஷ்டப்படுத்துறதுக்கோ ஈஸியா வழிவகுக்குது. ஆனா இதே இது ஒரு கட்சி ரீதியா இருக்கும்போது அவனுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்குது. ஆ கவுளி அடிக்குது, அவனுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்குது. ஸோ இந்த கட்சி ரீதியா பண்ணும்போது அவங்களுக்கு அந்த பாதுகாப்பும் இருக்குது, நல்லது நடக்குது. ஸோ எல்லார்ட்டையும் நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, களை பிடுங்கிறதுக்கான வழிகளை உருவாக்குங்க. களை பிடுங்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்குன்னு ஒரு டீமை உருவாக்குங்க. உரம் போடுறதை விட களை பிடுங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம சமுதாயத்துல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். நாம எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்றது, திட்டங்களை உருவாக்குறதுன்னு உரம் போடுறதுலயே அதிகமா நீங்க எல்லாரும் நீங்க எல்லாரும் எல்லா கட்சிகளும் தான், எல்லா கட்சிகளும் அதுலதான் முனைப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்க தவிர, நீ இவ்வளவு செஞ்சியா நான் இவ்வளவு செய்யறேன், நீ இது செஞ்சியா நான் அதை செய்யறேன், நீ இப்படி பண்ணியா நான் அப்படி பண்றேன், இப்படிதான் போயிட்டு இருக்க தவிர, இதே முனைப்பை வந்து போட்டி போட்டு நீங்க களை பிடுங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடக்கிற தவறுகளை தடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமுதாயம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? செம்மையா இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சியான சமுதாயமா இருக்கும். அப்பந்தான் நம்ம இளைஞர்கள் உண்மையா சிந்திப்பான். இப்ப சிந்திக்கிற இளைஞர்களுடைய பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாயிட்டு இருக்குது. நான் பாக்குறது தான் அப்படி இருக்கான்னு தெரியல, எல்லா இடமும் பொதுவா கேட்கறவங்களும் அப்படிதான் சொல்றாங்க. ஆனா ஒண்ணும் பண்ண முடியாத நிலைமை இருக்குது. ஸோ இது யாரால பண்ண முடியும்னா உங்களால பண்ண முடியும். ஈச் அண்ட் எவ்ரி எல்லா கட்சிக்காரங்களுக்கும் தான் சொல்றேன், சின்ன பெரிய பதவியில இருந்து சின்ன பதவியில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தான் சொல்றேன். நீங்க நினைச்சா இந்த களைகளை பிடுங்க முடியும், இதை தடுக்க முடியும். தயவு செஞ்சு அதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னு முடிவெடுங்க.
அதுல இறங்குங்க. இன்னைக்கு இது வந்து மெயினா வந்து டிவிகே இளைஞர்களுக்காக கூட இருக்கலாம். ஏன்னா டிவிகே இளைஞர்கள் இன்னைக்கு நிறைய நான் பாக்குறேன், அங்கங்கே ஐம்பது ஐம்பது பேர் சின்ன சின்ன பசங்க கூட்டம் கூடுறானுங்க, சின்ன சின்ன பசங்க கூட்டம் கூடுறாங்க, அங்க கூடுறாங்க கூடுறாங்க, கூட்டம் போடுறாங்க. என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறீங்க. உங்களுக்கு இது ஒரு ஐடியாவா கூட இருக்கும். உங்களுக்கு இது வளர்ச்சிக்கு ஒரு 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 முக்கியமான கருவா கூட இருக்கும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க பண்ண வேண்டியது உரம் போடுவதல்ல, களை பிடுங்குவது. உங்களுக்கு கண்டிப்பா போலீஸ் சப்போர்ட், சட்ட உதவி கிடைக்குமான்னு கேட்டா சத்தியமா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஓகே, அவங்க கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்ப கன்னியாகுமரி மாவட்டத்துல நான் வந்து சுசீந்திரம் வட்டத்துல இருக்கேன். இந்த சுசீந்திரம் வட்டத்துல யாராவது இந்த மாதிரி எங்களுக்கு வந்து நாங்க இந்த இதுல இருக்கிறோம், ஆனா எனக்கு வந்து சட்ட உதவி கிடைக்கலன்னு சொன்னீங்கன்னா தெங்கம்புதூர்ல தான் நான் இருக்கிறேன். Rajabaron தெங்கம்புதூர்ல தான் இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச போலீஸ்காரங்க சுசீந்திரம் அங்கெல்லாம் நிறைய இருக்கிறாங்க, நல்லா ஹெல்ப் பண்றவங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல முனைப்பா செயல்படுவாங்க. சட்ட உதவிக்கும் நம்மள்ட்ட இருக்காங்க, லாயர்ஸ் இருக்காங்க, ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க. என்னைய கூட நீங்க அணுகலாம், நான் உங்களுக்கு அந்த ஹெல்ப் பண்ணி தருவேன், கண்டிப்பா பண்ணி தருவேன். ஆனா நீங்க உங்களுக்குமே இருக்கும், உங்களுக்குமே அந்த சப்போர்ட் இருக்கும். நீங்க இறங்கி செயல்படுங்க. செயல்படணும் செயல்படணும்னா ரோடு ரோடா போய் தூக்குறது இல்ல. அந்த கலை அந்த தூக்குறதுனால நமக்கு பெருசா மாறிடுமான்னு கேட்டா கிடையாது. இதை பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு அதிகம் அதிகமாயிட்டே இருக்கு, அதிகமாயிட்டே இருக்கு. போலீஸ் ஒருத்தங்களால அதை தடுக்க முடியுமான்னு கேட்டா தடுக்க முடியாது. ஆனா நாம் நீங்க இறங்கி செயல்பட்டீங்கன்னா இது வந்து தடுக்க முடியும், கண்டிப்பா தடுக்க முடியும். முழுசா முழுசமா நைன்டி நைன் அந்த படம் இதுல சொல்லாம ninety nine point one nine percentage கிருமிகள் அழிக்கப்பட்டது அப்படின்னு அழிக்கப்படலாம். இப்போ வெறும் fifty fifty percent point five percentage தான் அழிக்கப்பட்டிருக்கு. மிச்சம் எவ்வளவு இருக்கு பாத்துக்கோங்க. நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு, இவன் இத்தனை இத்தனை விஷயம் இது பண்ணிருக்காண்டா, நம்ம இத்தனை விஷயம் இத்தனை விஷயம் அப்படின்னு எல்லாரும் இறங்கி இந்தந்த விஷயங்கள் கெட்ட விஷயங்களை அழிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சமுதாயம் வளமான சமுதாயமா நல்ல சமுதாயமா உருவெடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பிடிச்சா எடுத்துக்கோங்க, இல்ல பிடிச்சதை எடுத்துக்கோங்க. மது ஒழிப்பு அப்படிங்கிறத பத்தி நம்ம தனி டாபிக்ல தான் பேசணும், அதை இன்னொரு நாள் பேசுறேன். Happy Sunday to all. நான் உங்கள் Rajabaron.